ரிஷபராசியினருக்கு டிசம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தொழில் மற்றும் வேலையில் வேலைப்பளு உண்டாகும். வேலையில் கூடுதல் பொறுப்புகளும் சம்பள உயர்வும் சிலருக்கு அங்கீகாரமும் கிடைக்கப்பெறும். திடீர் பணவரவும் தங்கப்பொருள் சேர்க்கையும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே விட்டு கொடுத்தல் அவசியம். கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். திருமண வரன் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும் சூழல் அமையும். வெளிநாட்டு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை அமையும். பொது காரியங்களில் தலையிடுவது சண்டை சச்சரவுகளை வரவழைக்கும். கவனம் அவசியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.